Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி பிரதோஷம் விரதம் இருப்பது எப்படி, பிரதோஷ காலத்தில் இந்த பதினைந்து நிமிடத்தில் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் சிவனால் உங்கள் வாழ்வில் அதிசயம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சனி பிரதோஷம் அப்படின்றது அடிக்கடி வந்து வராது. வருடத்திற்கு மூன்று நான்கு முறை இந்த மாதிரி தான் வந்து அந்த சனி பிரதோஷம் வரும். இந்த சனி பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சனி மகா பிரதோஷத்திற்கு நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்று விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்க, அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொண்டீங்க அப்படின்னா நூற்றி இருபது பிரதோஷ நாளில் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் உலகத்தை காப்பதற்காக அந்த ஆழகால விஷத்தை உண்டு நந்தியின் கொம்புகளுக்கிடையே ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள்தான் இந்த சனி மகா பிரதோஷம். அதனால தான் இந்த சனி பிரதோஷத்தன்று அந்த பிரதோஷ காலத்தில் தேவாதி தேவர்கள், தெய்வங்கள், பூத கணங்கள், மனிதர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை வழிபடுவதாக ஐதீகம் வந்து இருக்குது. அதனால் நம்ம கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பாவங்கள் நீங்குவதற்கு இந்த சனி பிரதோஷ நாளை தவற விடாதீங்க. அது மட்டுமல்ல, அந்த பிரதோஷ காலத்தில் நம்ம சொல்கின்ற இந்த பதினைந்து நிமிடத்தில் இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். கோவிலில் போய் சொன்னாலும் சரி, வீட்டிலேயே எங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் இருந்தே சொன்னாலும் சரி, நிச்சயமாக அதிசயங்களையும் அற்புதங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்துவார். உங்கள் துன்பங்களை எல்லாம் போக்குவார் சிவபெருமான். அது என்ன மந்திரம், எந்த நேரத்தில் சொல்லணும், எப்படி சனி பிரதோஷ வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றிலாம் அந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஹைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவர்கள் அமிர்தத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைந்த பொழுது வெளியில வந்த அந்த ஆழகால நஞ்சால் உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் ஆபத்து ஏற்படும் அப்படின்றத உணர்ந்த சிவபெருமான் உலக உயிர்களை காப்பதற்காக அந்த நஞ்சை வந்து ஒரு உருண்டையாக மாற்றி தானே அதை விழுங்கிவிட்டார் சிவபெருமான். இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை எல்லாம் காப்பதற்காக ஒரு நஞ்சை வந்து உண்டதால நஞ்சுண்டர் அப்படின்ற பெயரும் நீலகண்டர் அப்படின்ற பெயரும் இதனால் தான் சிவபெருமானுக்கு ஏற்பட்டது. அந்த நாளைத்தான் நாம் வந்து சனி மகா பிரதோஷமாக சிவனை வந்து வழிபட்டு விரதம் இருந்து பூஜையெல்லாம் செய்கின்றோம். இந்த நாளில் நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு வீட்டில் உள்ள பூஜை அறையில் சிவபெருமானுக்கு தீபத்தை ஏற்றி ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லி நீங்கள் வந்து விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாம். முழுவதும் உபவாசமாக இருப்பவர்களும் இருக்கின்றார்கள். அதாவது முழு நாளுமே பட்டினி கிடந்து அந்த சிவன் கோவிலுக்கு சென்று நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளே போய் அவங்க பிரதோஷ காலத்தில் கலந்துக்கிட்டு அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு அவங்க விரதத்தை வந்து முடிப்பாங்க. சிலர் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். சிலர் வந்து பசி தாங்க மாட்டீங்க அப்படின்னா பால் பழம் எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
அதாவது முழுவதுமாக நம்ம பட்டினி கிடந்து தான் சிவபெருமானை வழிபடணும் அப்படின்றது கிடையாது. உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு நீர் ஆகாரம், ஜூஸ் இந்த மாதிரி பழங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. அன்றைய தினம் முழுவதுமே நீங்கள் சிவனையே வந்து நினைத்திருக்க வேண்டும். ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். மாலை நீங்கள் வந்து கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு வந்து போக வேண்டும். அங்கு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை, ஆராதனைகள், அபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து நடைபெறும். அபிஷேகத்திற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க. மறக்காம சிவனுக்கு வில்வத்தையும் நந்தி பகவானுக்கு அருகம்புல்லையும் வாங்கி கொடுக்க மறக்காதீங்க. அது கூடவே முக்கியமான இன்னொன்று சந்தனம். இந்த சந்தனத்தையும் நீங்கள் வந்து அன்றைய தினம் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டு அந்த நம்ம சொல்கிற அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, அந்த நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நம்ம சொல்லியிருக்கோம் பிரதோஷ காலம். இதில் அந்த கடைசி பதினஞ்சு நிமிஷம், அதாவது ஐந்து நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து சொல்லணும். நீங்கள் கோவிலில் இருந்தீங்கனாலும் பரவாயில்ல சொல்லுங்கள், வீட்டில் இருந்தீங்கனாலும் பூஜை அறை முன்பு சென்று இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். மிக மிக எளிமையான சிவாய நம அப்படின்றதான் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு நூற்றி எட்டு முறை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். நம்ம வந்து சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொன்னீங்கனாலே அது வேகமாக சொல்லும் பொழுது அதில் வந்து நமசிவாய அப்படின்ற அந்த ஒளிதான் வந்து கேட்கும். அந்த நமச்சிவாயால் இருக்கக்கூடிய அந்த வார்த்தையை தான் நம்ம வந்து சிவாய நம அப்படின்னு சொல்லும் பொழுது அதனுடைய சக்தி இன்னுமே அதிகமாக இருக்கும். அதனால் இந்த ஓம் சிவாய நம அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக இந்த பிரதோஷத்திற்கு எதையாவது மனசில் நினச்சிட்டு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களது அந்த மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அந்த எண்ணத்தை வந்து சிவபெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். நந்தி பகவானிடமும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அவர்கிட்ட தான் நமது வேண்டுதலை வந்து சொல்லணும். அவர் தான் வந்து போய் சிவன்கிட்ட உங்கள் வேண்டுதலை கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர். அதனால் நந்தி பகவானிடம் உட்கார்ந்து கொண்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கலாம். சிவபெருமானை நல்லா வணங்கி விட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் வந்து முடித்து கொள்ளலாம். இது வந்து கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கு நந்தி பகவான் முன்பு அமர்ந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். நீங்கள் என்னால் கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னு நிறைய நிறைய பேர் வந்து சொல்வீங்க. முக்கியமாக பெண்களால் அந்த பீரியட் சமயமாக கூட இருக்கலாம். நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் தாராளமாக வீட்டில் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த நேரத்தில் நீங்கள் அந்த அஞ்சு நாற்பத்தஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே இந்த ஓம் சிவாய நம அப்படின்ற மந்திர வார்த்தையை தாராளமாக சொல்லலாம். ஒன்றும் தவறு கிடையாது. இந்த நேரம் அப்படின்றது அந்த பிரதோஷ காலம் முடிய போகின்ற இந்த அற்புதமான பதினைந்து நிமிடம் அப்படின்றது மிக மிக முக்கியமான சக்தி வாய்ந்த நேரம். சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி அந்த தீப ஆராதனைகள் காண்பிக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் தான் எல்லா முனிவர்களும் தேவாதி தேவர்களும் பூத கணங்களும் எல்லாரும் வந்து வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரம். அதனால தான் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதலை வச்சு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் சொல்வதன் மூலம் நிச்சயமாக அந்த நூற்றி இருபது பிரதோஷ பூஜைகளில் கலந்து கொண்ட பலன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வேண்டுதலையும் உடனே நிறைவேற்றி கொடுப்பார் ஈசப்பெருமான். இதே போல் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மகா சிவராத்திரி வந்து வர இருக்கு. அந்த சிவராத்திரியில் என்னென்ன பூஜைகள், நான்கு கால பூஜைகள் எந்த நேரத்தில் நடைபெறும், எப்படி வந்து விரதம் இருப்பது, எந்த பூஜையை பார்ப்பது நல்லது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிச்சின்னா கமெண்ட் செக்ஷனில் போய் ஹை பாயிண்ட் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும். Thank you.